தமிழகம் போதைப் பொருட்களின் கிடங்காக மாறிவிட்டதாக இந்திய குடியரசுக் கட்சித் தலைவர் சேகு தமிழரசன் கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சி ஏற்பட்ட பின் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல் அதிகரித்து வருவதாகவும், குறிப்பாக உடுமலைப்பேட்டையில் சிறுமி பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்திற்கு அரசின் நடவடிக்கை கேள்விக்குறியாக உள்ளது. அதேபோல் கடலூர் மாவட்டம் மேல்பாதி, சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டி, சமீபத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் இதுபோன்ற கோவில்களும் மூடப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரிகளில் ஜாதிய மோதல் தடுக்க நடவடிக்கை இல்லை. இதையெல்லாம் தடுக்க முதலமைச்சர் தலைமையிலான உயர்மட்ட குழுவை கூட்ட வேண்டும். பள்ளி கல்லூரி அருகே உள்ள கடைகள் உட்பட சில்லறை கடைகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து போதைப் பொருட்களின் கிடங்காக தமிழகம் மாறிவிட்டது என்றும் சேகு தமிழரசன் பேசியுள்ளார். தமிழகத்தில் பொறியியல் பட்டப்படிப்பு சேர்க்கைக்கான கலந்தாய்வுக்கு விண்ணப்பித்தவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று இரண்டை கடந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஆறுகள் மற்றும் அருவிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் க ப கார்த்திகேயன் கூறியுள்ளார். ஏற்கனவே மணிமுத்தாறு அருவி, தலையணை, மாஞ்சோலை, நம்பிக்கோவில் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல வனத்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை மறு உத்தரவு வரும் வரை தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்தல் கூட்டணி ஆதாயத்திற்காக கள்ள மௌனம் சாதித்து தமிழகத்தின் நதிநீர் உரிமைகளை மொத்தமாக அண்டை மாநிலங்களுக்கு அடகு வைத்துக் கொண்டிருக்கும் திமுக அரசின் முதலமைச்சர் stalin இன் நிர்வாக திறனற்ற ஆட்சியில் பாலாற்றில் ஆந்திர அரசு பல தடுப்பணைகளை கட்டியுள்ளதாகவும், மேகேதாட்டுவில் காவிரியின் குறுக்கே கர்நாடக அரசு அணை கட்ட முயற்சித்து வருவதாகவும், இந்நிலையில் கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் உள்ள பெருக்குடா பகுதியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதன் மூலம் அமராவதி அணைக்கு வரும் நீரை தடுக்கும் கேரள கம்யூனிஸ்ட் அரசின் முயற்சிக்கு தனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இனியாவது திமுக அரசின் முதலமைச்சர் stalin தூக்கத்தில் இருந்து விடுபட்டு தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்ட உடனடியாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்துவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.
சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டும் கேரள அரசை தடுத்து நிறுத்த தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அமராவதி அணைக்கு தங்குதடையில்லாமல் வந்து கொண்டிருந்த ஆற்று நீரை குடிநீர் தேவைக்கு எடுப்பதாக கூறி தடுப்பணை கட்டப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூரில் பெண் காவலருக்கு கொலை மிரட்டல் விடுத்த பாமக நிர்வாகியை போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் மெட்ரோ ரயில் நிலைய வாசலில் படுத்திருந்த சாலையோர மக்கள் மீது ஆசிட் வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஈக்காட்டுத்தாங்கலில் உள்ள மெட்ரோ ரயில் நிலைய பகுதியில் சாலையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் படுத்து உறங்கியுள்ளனர். அப்போது அங்கு வந்த மர்ம நபர்கள் அவர்கள் மீது ஆசிட் பாட்டிலை வீசியுள்ளனர். இந்த ஆசிட் வீச்சு சம்பவத்தில் குழந்தைகள் உட்பட ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். அந்த பகுதி முழுவதும் ஆசிட் நெடி வீசி வருவதுடன் கண் எரிச்சல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து கிண்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆசிட் வீச்சு சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூரில் கஞ்சா மற்றும் சட்டவிரோத மது விற்பனை தொடர்பாக ஒரே நாளில் நூற்று எழுபத்து ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பள்ளி செல்லும் மாணவர்கள் பள்ளிக்கு வந்த பிறகு வகுப்பை கட்டடித்துவிட்டு வெளியில் சென்று சுற்ற முடியாத அளவுக்கு பள்ளிக்கல்வித்துறை ஏற்பாடு செய்துள்ளது. இதற்காக பெற்றோரை இணைத்து வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. திருச்சி ரயில் நிலையத்தில் கவர்ச்சி நடனமாடி ரீல்ஸ் வெளியிட்ட மூன்று இளம் பெண்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. எந்த காலத்திலும் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைக்க மாட்டோம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார். பாஜக மாநில தலைவர் annamalai யை அரைவேக்காடு என்றும் ஆர் பி உதயகுமார் காட்டமாக கூறியுள்ளார். நெல் கொள்முதல் பத்து லட்சம் டன் குறைந்ததற்கு விலை குறைவே காரணம் என்பதால் குவிண்டாலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் உயர்த்தி நிர்ணயிக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஆம் ஆத்மி மாநிலங்களவை எம்பி சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் பிபவ் குமாரை ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. மேற்கு வங்க மாநிலம் ஜார்கிராம் மக்களவைத் தொகுதியின் எம்பி குணார் ஹெம்ப்ராம் பாஜகவில் இருந்து விலகி திரிணாமுல் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் நிர்ணயிக்கப்பட்டு விட்டதாகவும் இண்டி கூட்டணி பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்றும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
பெண்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தியவர் பிரதமர் மோடி என்று பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கியவர் பிரதமர் மோடி என்றும், முதல் வெளியுறவுத்துறை பெண் அமைச்சரை நியமித்தது மோடிதான். அதோடு மட்டுமின்றி பாதுகாப்புத் துறையிலும் நிதித்துறையிலும் முதல் முறை பெண்ணை நியமித்த பெருமையும் மோடியையே சேரும் என்றும் ஜே பி நட்டா பேசியுள்ளார். எட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு இன்று ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெற்றது. உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு தொகுதிகள், மகாராஷ்டிரா பதிமூன்று, மேற்கு வங்கம் ஏழு, பீகார் ஐந்து, ஒடிசா ஐந்து, ஜார்க்கண்ட் மூன்று, ஜம்மு காஷ்மீர் ஒன்று, லடாக் ஒன்று என மொத்தம் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது.